அடிக்காதே அடிக்காதே அவைதனிலே என்னை அடிக்காதே, ஆருயிரே என்னை அடிக்காதே அடிக்காதே.
வாடா.
டேய் பையா, ஓடியடா ஓடியடா ஓடியடா.
வரியா இல்லையா? ஏய், ஓடி வா.
I come.
அவனை எப்படி அடிப்புன்னு தெரியும்.
ஏய் அடியா, என்ன நீ சூத்த காட்டுற? அம்மா ஏனி படி மாதிரி காட்டுறேன் அவன்.
போடு.
அம்மா எத்தனை பேர் எத்தனை பேர் அடிச்சு பார்த்து ஊத்து போயிட்டு இருக்கிறான்.
டேய் வா அப்படி. அடிக்க தெரியலடா உனக்கு.
அதான் நீ நீ தான் அடிப்போ, உன் சூத்த பழுகு வை. காலில் அடிக்காத.
ஓடு. நாட்டிய ஆட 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 முடியாது.
ஆட முடியாது.
அவ சொல்றா, என்ன அடிக்க சொல்றா பாரு,
ஏய் நாட்டியம்
செத்துட்டு ஒன்னு ஒண்ணு கையில உங்களுக்கு வாங்கிக்கிறதா.
முடியாது.
ஐயோ
எங்க வலிக்குது?
அவன் சொல்றா, என்ன அடிக்கும் போது உன் மனுஷன் நோவல எனக்கு கோபால தங்கச்சி நாய் கட்டணும்.
ஏய் அங்கடிச்ச
ஆட்டோ தொக்கு எதிர்த்து
அப்ப எங்க அடிச்ச?
அவருக்கு எதிரும் போல.
ரொம்ப நிக்கிறடா.
I love you.
ஏய் நாட்டியம்.
ஏங்க உங்களுக்கு நாட்டுதே ஆடணும், அது பாருங்க, எங்களை அழகில சிறந்த பெண்கள் வராங்க பாருங்க.
ஆடு. ஏ ஒத்தி ஏமாற்றவே முடியாது, ஏமாற்றவே முடியாது. நாட்டியம் முடியாது.
ஆட முடியாது, முடியாது,
குடும்பத்தை நாட்டியம் ஆடாத கால்கள் இருந்தால் என்ன, உடைந்தால் என்ன, போட்டு உடைக்கின்றேன்.
ஆ ஆ ஆ என்ன எங்க உடைக்கணும்? கை உடைக்கிறா?
நாட்டியம்
நாட்டியம் தானே? ஆமா, அத பார்த்தாயா தூரத்தை எங்களை விட அழகான பெண்கள் நாட்டியம்
ஏதோ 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 ஏதோ
அங்க பாருங்க,
அத
ஏதோ
அங்க பாருங்க,
பாருங்க, அத பாருங்க, பாருங்க.
சரி சொல்லுங்க. ஏதோ பார்க்க வேண்டாம்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
ஏதோ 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 எங்க எங்கடா?
ஒரு பெண்ணுனா ஒரு பூ போல இருக்கணும். இந்த மாதிரி வெக்க போடுற மாதிரி போடுங்கன்னா அது ஓடுதுங்க பழங்குது. போனா மனுஷன் பண்ணியா? எஜமா சொல்லுங்க.
ஆ போகுதா?
ஆ
இதோ வந்து மாட்டிக்கிச்சு.
ஆ
இப்படி இப்படி தள்ள தள்ள.
ஏய், நீதான் ரொம்ப சொல்லி நான் பாரு, நாட்டியத்திலே பேர் போன ரம்பா.
என்ன பேர் போனால் ரம்பா.
ஆமாங்க, ஏன்னா அந்த நாலு நாலு பேரும் சும்மா அந்த தேவலோகத்திலே பேரும் புகழும் பெற்ற பெண் இந்த பெண்ணு தான்.
ஏய்
இவளை விடக்கூடாது. எப்படின்னா அவளை தூக்கி போட்டு நக்கிடணும், தூக்கி போட்டு நெருக்கணும்.
தூக்கி போட்டு
நடிக்கிறியா? விடாத.
அதான் முதல்ல முட்டுங்க. நாட்டியம் ஆட முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாது என்றால்
என்னை காப்பாத்துறா.
ஐயோ, நாய் போய் நல்லா காப்பாற்ற முடியாது.
முடியாது என்றால் என்னை கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்து.
முடியாது. முத்தமா இது நீங்க முதலே சொல்லிருக்கலாமே.
ஆ
ஆமாங்க, அருகில் வாங்க.
ஒரே ஒரு முத்தம், ஒரே ஒரு முத்தம், ஒரே ஒரு முத்தம்,
ஏய், நான் முத்தம் கொடுக்க போறேன்.
ஒரே ஒரு முத்தம்.
பாக்குறா.
சரி, ஆ ஆ நீ கண்ணு மூடு, கண்ணு மூடா.
அவர் கண்ணை மூட சொல்றான். நீ பார்க்க கூடாது.
பார்த்தால்
ஆமா, கண்ணை மூடுங்க. கொடுக்கட்டுமா? முத்தம் கொடுக்கட்டுமா?
கூட கூட. ஐயோ ஐயோ, மானம் கட்டு போன பொழப்பு இது.
அவன் துப்புராவை எச்சரித்து நாக்கிறான மாயமா.
டேய், அவளுடைய உமிழ்நீரை இவ்வளவு இனிப்பாக இருக்கின்றது என்றால் அவள் உடலை ருசித்தாள்.
ஆ ஏ அம்மா, ஐயோ என்னையா இந்த அமுக்கு அமுக்குறான் அந்த குழந்தை என்ன பண்ணுவானே அம்மா. இவன் காஞ்சி போய் தீஞ்சு போய்க்கிறான் போல இருக்கு.
என்னுடைய பெருமைகள் எடுத்து சொல்ல.
சொல்லிட்டேன், இங்க வா. ஆமா நம்ம வந்துக்கிறோம் தனியாக மாட்டிக்கிச்சு.
ஆமா,
எங்க போனாலும் இது வரைக்கும் நம்ம பிரிஞ்சது கிடையாது.
பிரிந்ததே இல்லை.
ஏன்னா ஒரு பத்து ரூபாய்க்கு கிடைச்சா கூட சரி, உடனே எடுத்து அது அஞ்சு ரூபா எனக்கு கொடுத்துருவீங்க.
ஆமா, ஐந்து ரூபாய் நீ எடுத்துக்கோ, அஞ்சு ரூபாய் நான் எடுத்துக்குவேன்.
ஆ ஒரு பிரியாணி கடைக்கு போனால் கூட நீங்கள் பிரியாணி சாப்பிட்டா நான் பிரியாணி சாப்பிடுவேன், நீங்கள் டீ சாப்பிட்டா நான் டீ சாப்பிடுவேன், நீங்கள் காப்பி குடிச்சா எனக்கு காப்பி வாங்கி கொடுப்பீங்க.
ஆமா,
அப்படிதான். Silence silence. இப்போ ஒரே ஒரு பொண்ணு கிடச்சிக்குது.
ஒரு பெண்களுக்கு இருக்கின்றது.
அந்த பொண்ணை என்னன்னா நீ இடுப்புக்கு மேலே நிறுத்துக்க,
இடுப்புக்கு மேல நான் எடுத்துக்கணும்.
இடுப்பு கீழே ஆண்டு கொடுத்துரு.
எடுத்துக்கு என்ன பண்ணுவான்?
ம் அப்புறம் போட்டு போய் சொல்கிறேன். நீங்கள் கேட்குற கேள்வி பாரு.
என்ன சும்மா கேட்கிறேன் பத்தியா பெட்டிக்கார, இடுப்பு கீழே வாங்கிக்கோ. எங்க வேணும்?
அது இல்லை, பொண்ணு சொன்ன பொண்ணை சொன்னேன்னா
எங்க எங்க வேணும்? எங்க வேணும்? எங்க வேணும்?
நம்ம ரெண்டு பேரும் எப்படி இடுப்பு கேட்டான் கேட்டா அது இது பார்த்தாச்சா?
இருடா, எங்க வேணும்? இரா கேளு.
இது எந்த தேவடியா பையன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. இந்த போட்டு இந்த வித்துக்காரனுங்க அடிக்கிற மாதிரி லொடுக்கு லொடுக்கு லொடுக்கு.
நீ எங்க கேட்டு இடுப்புக்கு கீழே, இடுப்புக்கு
ஆமா ஆ ஆ அதை கேட்கல, பொண்ணை கேட்டேன் நான்.
உன்னையா கேட்ட?
ம் ஓ
பொருள் மட்டும்தான் ஆளுக்கு பாதி, பெண் எனக்கு மட்டும்தான்.
ஆ ஆ ஓய்
நீ போய் ஓய்வு எடுத்துக்கோ. ஆ வச்சுக்கிறேன் பாரு, போ.
நீ என்ன பண்ண போற?
நான் பலாந்து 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 பண்ண போறேன்.
ஏன் நான் என்ன பண்ண போறேன் ஒன்னா?
ஏ, உன்னை வாரி அடிச்சிடண்டா.
ஐயோ, இந்த காட்சியை பார்த்தா வாரி அடிச்சிருமாண்ணா? கோபால தங்கத்தை நாய் கத்துட்டுவா. ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகாதவன் இந்த காட்சியை பார்த்தாதான் கத்து வந்துருவான்.
அதுல அதுல அதுல
போகக்கூடாதா?
போகாதடா, அவனை பார்த்தா எனக்கு பயமா இருக்குது.
அவன் விட மாட்டான் மாமா. ஆ சரி, கெட்டவன் கம்முனு என்னை பார்த்து அடிச்சு போடுவான். வந்து இந்த பாரு,
ஆ
அப்போ நான் இருக்கிற அந்த இடத்துல வாரி அடிச்சிருமா?
போடா, வாரி அடிச்சிடண்டா.
நீ பார்த்தா
இந்த காட்சியை கண்ட உன் கண்ணை அழுவி போடும்.
கண்ணு, ஐயோ, இந்த காட்சியை பார்த்தா கண்ணு கூட கட்டு போடும்.
ஏப்பா, இன்னும் கல்யாணம் ஆகல குழந்தைக்கு, கண்ணு கட்டு போச்சுன்னா யார் பொண்ணு கொடுப்பாங்க?
ஆமா ஆமா, நானே சொட்டு மருந்து போட்டு நானும் பார்க்குறேனே.
ஆ தலையை காட்டக்கூடாது. உன்னுடைய பையன்
என் பேரு
என் பேர் முன்சாமி.
அவன் பேர் கந்தசாமி. யாருன்னா கேட்டாங்களா இங்க?
என்ன கோபலையா நீ? அப்பா நான் நடக்கட்டும் நடக்கட்டும் அம்மா தாயே.
எனக்கு வந்த அப்படியே மொட்டை அடிச்சிடுவேன்.
ம் இதெல்லாம் துணிப்பா.
என்னங்க?
ஆ தாயே மாரியா ஓட்டா தாயே.
உன்னுடைய பெயர்,
நீ யார் சொன்னீ?
உன்னுடைய பெயர்
என் பெயர் அரம்பை, அரம்பை என்று அழைப்பார்கள்.
பரம்பையா?
ஆமா,
பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர்.
அரம்பா, இதுவரையிலும் என்னுடைய விழிகள் இப்பேற்பட்ட பேரழகை கண்டதே இல்லை.
அதனால்
கண்டுவிட்ட என்னுடைய விழிகள் உன்னோட சல்லாபமாக இருக்க துணைக்கின்றது. வந்து என் நாவலை தீர்த்து விடு.
என்ன இது? உன்னை கட்டியாத்த முத்தம் கொடுக்க வேண்டுமா?
அடி சக்கரவல்லி கிழங்கு மாமா சமஞ்சது எப்படி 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 அடி முந்தா நேத்து மாமா அடி முந்தா நேத்து மாமா நான் உங்க அம்மால ஓ எங்க அம்மால பார்த்தேன்னா
எப்படி எப்படி சமைஞ்சது எப்படி?
வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னேன்.
எந்த ஊரு நீ ஆகட்டும், நீ பாரு.
இந்த உள்ளகிற ரெண்டு பல்ல வெட்டி எடுத்துருவேன். அரம்பா,
அடி வாடி வாடி நட்டு கட்டு, அடி வாடி வாடி நட்டு கட்டு, என் கூட வந்தவன் முட்டு கட்டு.
ஏய், ஏய், ஏய். கூட வந்தவன்.
புத்திசாலி.
அடே அண்டங் அண்டங்க.